ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கெட்டது பாதி நொந்து கெட்டது மீதி, மொத்தத்தில் உயிர் மட்டும்தான் மீதம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டங்களை கடந்த சில வருடங்களாக அனுபவித்த நீங்கள் சிலர் வாழ்க்கையின் விரக்தி விளிம்பு, அதாவது எந்த விதமான ஒரு பிடிப்பும் இல்லாமல் யார் மீதும் பெருசாக நம்பிக்கை வைக்காமல், அதாவது தனி ஒரு மனிதனாக வாழக்கூடிய அந்த ஒரு நிலை. ஏன்னா இப்போது கேதுவின் தொடர்பு கடந்த ஒன்றரை வருஷமாக உங்கள் ராசிக்கு இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு விரக்தி மனோநிலை. சில விஷயங்கள் மற்றவங்களோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்கள்கிட்ட பெட்டராக கூட இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய எண்ணம், உங்களுக்கான ஒரு தேடல், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்கல அப்படின்றதுக்காக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் விலகியோ அல்லது தனிமையோ அல்லது ஏமாற்றங்கள், சிலருக்கு வந்து மனசளவில் ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. ஏன்னா இங்கே நம்பிக்கைக்குரியவர்களாலவே ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. சார், என்னுடைய நண்பன் ரொம்ப நம்பினேன் ஏமாற்றிட்டான், என்னுடைய சகோதரம் ஏமாற்றிட்டாங்க, எனக்குன்னு இருந்தவங்களே என்னை வந்து எதிர்மாறாக பார்க்குறாங்க, அவங்களாலே எனக்கு பெரிய பயன் கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச நினைக்கி என்னால் உதவி செய்யக்கூடிய அந்த காலத்தில் நான் எல்லாருக்குமே உதவி செஞ்சேன். பட் என்னால் முடியலன்ற அந்த சூழ்நிலை, அட்லீஸ்ட் எனக்கு யாரும் உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு பக்கபலமாக நின்று இருந்தாலே போதும். ஆனால் நான் யாரெல்லாம் எனக்கு உயிரை உயிருக்கு உயிராக நினச்சனோ அவங்களாலவே ரொம்ப காயப்படுத்தப்பட்டேன்னு கூட சிலர் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய நேரம் அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக எதிரி மாதிரி ஒரு தோற்றம் இருந்திருக்கும், ஏமாற்றம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், அதனால் வந்து தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலர் கடன் பட்டிருப்பாங்க. அதாவது விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய மனதுக்குள்ளே ஒரு சின்ன விஷயம் நெருட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த உறுத்தல் அவங்கள நிம்மதியாக தூங்க விடாது. அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க, அதை ஏதாவது செஞ்சாகணும், அதை தீர்வு கண்டாகணுன்ற ஒரு எண்ணம். அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கடன் சுமைக்கு ஆளான விருச்சக ராசி எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க. சிலர் வீடு, சிலர் வாகனத்தை இழந்து கூட அதை கடன்லேருந்து மீண்டு வந்திருக்கலாம். சிலர் இருந்ததை குறைச்சிருக்கேன், மற்றபடி அதிலிருந்து இன்னும் மீளலை அப்படின்ற மாதிரியும் சிலர் இருப்பாங்க. சிலரை பொறுத்த அளவுக்கு எதிர்ப்பு, எதிரிகள், மறைமுக எதிர்ப்பு நிச்சயமாக அதிகமாக இருந்திருக்கும். இவங்க நேரடியாக எதிர்க்கிறவங்கள விட மறைமுக எதிரியிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த சூழலில் எப்படி இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்கன்றதே இயல்பாக இருக்காது. சிலர் ஏமாற்றங்களை அதிகமாக அனுபவிச்சது மட்டும் இல்லாமல் நஷ்டம், கஷ்டம், தோல்வி, தொழில் வியாபாரத்தை சார்ந்த விஷயங்களில் எண்ணற்ற பிரச்சனைங்க. போட்டிகள் இயல்பான ஒன்று தான். ஆனால் போட்டிக்கு மிஞ்சிய பிரச்சனைகள், சரியாக தொழில் இல்லை, சரிவர முன்னேற்றம் கிடையாது, ஏற்கனவே ஆரம்பிக்கும் போதும் ஒன்றும் பெருசாக நமக்கு அதில் பெரிய பெனிஃபிட் இல்லை, கடன் வாங்கிட்டு வட்டி கட்டிகிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கூட பெருசாக வேலையில் ஒரு பிடிப்பு இருக்காது. நல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், அதில் மாற்று வேலை தேடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மனசுக்கு ஒரு நிலை இல்லாமல் ஒரு நிலையற்று இருப்பாங்க. சிலர் அனைத்தையுமே இழந்து கூட, என்கிட்ட வேறு எதுவுமே இல்லைங்க இழக்கிறதுக்கு, எல்லாத்தையுமே இழந்துட்ட, உறவும் சரி, உரிமையும் சரி, உடமையும் சரி, எல்லாத்தையுமே இழந்து தனி மரமாக நிற்கிறேன், எவ்வளோ கஷ்டங்களை எதிர்கொண்டுட்டேன், வாழ்க்கையை வெறுத்து போச்சுன்ற மாதிரி கூட சிலர் இருப்பாங்க. பட் இங்கெல்லாம் வந்து நீங்கள் கவலைப்படுறது, கஷ்டப்பட்டது, இது எல்லாமே வந்து உங்களை கஷ்டப்படுத்தின நபர்களை நீங்கள் வந்து அவங்களுக்கு சரியான பதிலடி அப்படின்னும் போது நீங்கள் நல்லா இருக்கிறது தான். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து இனி வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் the time. அந்த நேரம் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு எண்ணமும் உங்களுக்குள்ளே தானாக வரும். அப்போது நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறத விட நல்ல ஒரு க்ரோத்துங்க இருக்கும். அப்போது விருச்சக ராசி இது வரலும் கஷ்டப்பட்டுட்டாங்க, இனி வந்து கஷ்டம் இல்லாமல் அப்படியே இருந்துடாது. கஷ்டங்கள் இருக்கும், பட் மாறுதலாக இருக்கும், மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய உயர்வை நோக்கியதாக இருக்கும், உங்களுடைய உற்சாகத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். அந்த நல்ல விஷயங்கள், அந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். இதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையே சிலர் ஏமாற்றிருப்பாங்க. சார் அவங்கள நம்பி நான் பணம் வாங்கி கொடுத்தேன், அவங்களுக்காக வந்து ஒரு எவிடன்ஸ், ஒரு சா சாட்சி கையெழுத்து போட்டேன், அதில் வந்து மாட்டிக்கிட்டேன். இந்த மாதிரி பணம்ன்றது ஏமாற்றத்தை அதிகமாக உங்களுக்கு கொடுத்துருக்கும். சேம் டைம் நீங்கள் நினச்சதை விட அதீத கஷ்டங்களையும் நீங்கள் அங்கே அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது சார் இதில் நம்ம செஞ்சதை விட அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தாங்கிறது, நம்பிக்கைக்குரிய நபராக இருக்கிறது. ஏன்னா உங்களை சுற்றிவே நீங்கள் ஒரு ஒருத்தரை முழுமையாக நம்ப முடியலன்ற ஒரு நம்பகத்தன்மையில் தான் இருந்திருப்பீங்க. சார் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, இது கண்டிப்பாக ஓடும், மனசில் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்துகிட்ருக்கும். சேம் டைம் தொழில் வியாபாரத்தில் பல பிரச்சனைகள், எதிர்ப்புகள், கஷ்டங்கள், தோல்வி அல்லது நஷ்டத்தை சந்திச்சிருப்பாங்க. சிலர் வந்து அதை முடிச்சுட்டு இருப்பாங்க, மொத்தமாக கையில் இருந்தது எல்லாமே தொழிலில் போட்டு லாஸ் ஆகிட்டேன், எதுவுமே என்கிட்ட இல்லை, எல்லாத்தையுமே இழந்து இன்றைக்கி நான் எப்படியோ இருந்தேன் இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட சிலர் இருப்பாங்க. சிலர் வேலை வந்து ஒரு கட்டாயத்தின்படி செஞ்சிட்ருப்பாங்க. சிலருக்கு நல்ல செட்டிலான ஒரு வேலை, ஒரு செட்டிலான தொழில், அவங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு அந்த பிரச்சனையின் தாக்கம் குறைவாக இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கும், மற்ற மற்ற விஷயங்கள் இருக்கும், அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. பொருளாதாரம் கையில் இருக்கும்போது என்ன பாதிப்பு, இப்போ ஒன்றும் கிடையாது. ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா நஷ்டமாகுதுன்னும் போது ஒரு பெரிய பாதிப்பு தெரியாது. ஆனால் ஒரு லட்ச ரூபா நஷ்டமாகுது, அவங்க கையில் ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னும் போது அங்கே பெரிய அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு விதத்தில் பணம் பொருளாதாரம் வரும்போது மற்ற விஷயத்தில் கஷ்டம் இருந்தாலும் அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காது. அதான் உண்மை. ஆனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அனைத்தையுமே இழந்து கெட்டு நொந்து போய் நிற்கிறாங்க. உண்மை அதுதான். உங்களால் சிலர் வந்து தன்னுடைய குடும்பம், குடும்பத்தோட சப்போர்ட், அதாவது சார் இன்றைக்கி என் குடும்பம் தான் சார் எனக்கு துணையாக இருக்குது, எல்லா விஷயத்துலையுமே என் குடும்பத்தை தவிர்த்து வேறு எதுவுமே எனக்கு நிற்கலை, நான் நம்பின உறவு, என்னுடைய நண்பன், எனக்குரிய எனக்கானவங்கன்னு நினச்சவங்க எல்லாருமே என்னை ஏமாற்றிட்டாங்க. பட் என் குடும்பத்தோடு இப்போ நான் காலத்தை ஓட்டிகிட்ருக்கேன், கொஞ்சம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, குடும்பத்துக்காக தான் இருக்கணும்னு சிலர் இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக வரி பண்ணிக்க வேணாம். நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சின்னு கிரகங்களின் நகர்வு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க. உங்கள் கஷ்டத்துலேருந்து மீளும் வாய்ப்பும் வழியும் கட்டாயமாக இருக்கும். ஆனால் இதில் கடந்த காலகட்டம் என்னென்னா, பெரிய அளவுக்கு கடன் சுமைக்கு ஆளாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்க இனி வரும் காலம் படிப்படியாக அதிலிருந்து மீளுவாங்க. ஓரளவுக்கு பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமாக இருக்கும். கவலையே படாதீங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.